ம். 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 ம்.
மா மா
ம்.
சீதா, கதவை திறம்மா. சீதா,
ம். ஓகே.
என்னம்மா இவ்வளோ நேரம் அப்படி என்ன தான் பண்ணிக்கிட்டு இருந்தியோ?
ம்.
ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் தான் கதவு தட்டுவான்?
ம். கொஞ்ச நேரம் தட்டட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
ம். இந்தாங்க.
ஆ,
ம். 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 ம்.
எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி பேசுறியாம்மா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
பின்ன உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா என்னத்த சொல்லுவாங்க?
கோச்சிக்காதம்மா, சும்மா தாம்மா கேட்டேன்.
சரி, கடைக்கு போயிட்டு வர இவ்ளோ நேரமா? எங்க போயிட்டு வரீங்க?
கடைக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்துட்டு டீ சாப்பிட்டு வந்தேன்.
டீ கடைக்கு?
ஆ,
உண்மையை சொல்லுங்க, எங்க போயிட்டு வரீங்க? யார பார்த்துட்டு வரீங்க? சரி சரி, உங்க போனை கொடுங்க.
ஏன் உண்மையாலுமே டீ கடைக்கு தாம்மா போயிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, போனை கொடுங்க. போனை கொடுங்க.
எதுக்கு அதெல்லாம்? ஃபோனு ஏம்மா?
ஓ, நான் உங்க போனை பார்க்க கூடாதா? போனை எடுங்க.
ஃபோன் தானே, இந்தா.
ம்.
ம் ம் ம்
பாஸ்வேர்ட். ம். ம். ம்.
ஹலோ,
ம்.
சொல்லு மாப்ள.
ஏண்டா இப்போதான்டா டீ சாப்பிட்டு போனோம், அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுற? உனக்கு தான் வேலை வெட்டி ஒன்றும் இல்லை, பொண்டாட்டி முந்தானை பிடிச்சே சுற்றிக்கிட்டு இருக்க. எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை நினச்சிக்கிட்டு இருக்கியா? என்னடா சைலண்டாக இருக்கா? லைனில் இருக்கியா இல்லையா?
கட் பண்ணு கட் பண்ணு.
ஹலோ, சொல்லு மாப்பிள்ள.
அப்புறம் என்னடா, என்ன முடிவு பண்ணுறீங்க? நான் சொன்ன மேட்ரு, டூர் மேட்ரு போகலாமா?
யார் என் ஒய்ஃபை விட்டு எப்பட்றா?
ஏய், எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு ஒரே இம்சடா. இந்த மாதிரி விஷயம்லாம் ஒய்ஃபுக்கு தெரியாமல் தான்டா செய்யணும். நம்மளை மாதிரி ஆம்பளைக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸ் வேணும் மச்சான். சொல்கிறது கேளு.
ம்,
என்ன?
சரி மாப்பிள்ள.
ஏதாவது ஒரு ஆஃபீஸ் மேட்ரு, மீட்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வாடா. என்ன?
சரி மாப்பிள்ள.
ஆ.
ஆமா, உங்க ஃப்ரெண்டு ஏதோ டூருன்னாங்களே, பேங்காக்கா?
ஆ, பேங்காக்கா அப்படின்னா அது சிங்கப்பூர் பக்கத்தில் இருக்க அதுவா?
இல்ல இல்ல, டூருன்னு சொன்னாங்களே. ம்
ஆ, அதுவா? ஆக்ராவுக்கு தாஜ்மஹாலை பார்க்க போகிறோம்.
ம் தாஜ்மஹாலுக்கு. ம்
தாஜ்மஹால் அவங்க கூட போய் பார்த்தா எப்படிம்மா? உன் கூட பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
ம் இருக்கும் இருக்கும். சரி சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆசைப்படுறாங்க, போய் தாஜ்மஹாலை பார்த்துட்டு வாங்க.
நிஜமாவா?
ம், போயிட்டு வாங்க. <laughs>
ம் ம்
இப்பவும் உங்க மேல சந்தேகமாவே இருக்கு.
ம் அப்படின்னா இந்த ஃபோனை நீயே வச்சுக்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. அப்புறம் நான் எப்படி உங்களை கூப்பிடுறது? <laughs> போயிட்டு வாங்க.
சரி.
ம் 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 ம். பார்த்து பத்திரம்.
ம் ம்
இப்பவும் சொல்றேன், எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நான் வீடியோ கால் பண்ணுவேன், சரியா?
சரிம்மா, சரி.
ம் ம்.
முருகா, இங்கே பாரா, என் பொண்டாட்டி இன்னும் என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா.
என்னடா? <laughs>
கம்முன்னு இருங்க.
ஏம்மா, நீ ஒன்றும் அவனை பற்றி எதுவும் கவலைப்படாத.
ம்
என்னை நம்பி அனுப்புமா, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
ம்
என்னம்மா நான் சொல்கிறது?
ம்
டைம் ஆயிடுச்சுமா, சீக்கிரம் அவனை அனுப்பிச்சுவிடு.
ம் சரிங்க.
வரட்டுமா செல்லம்? ம்.
ம், இந்தாங்க சீப்பு.
ஆ, சீப்பா, பாய்.
ம்.
வரட்டுமா? சரி மாப்பிள்ள, போலாமா?
போ, வந்துட்டாயா.
வரேம்மா.
அம்மா, உன் புருஷனை பற்றி எதுவும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள, நீ என் கூட வரல?
மாப்பிள, நீ நம்ம ஆட்டோவில் ரயில்வே ஸ்டேஷன் வந்துரு, நான் அப்படியே அவங்கள கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆ சொல்லுமா.
எங்க கிளம்பிட்டீங்களா?
ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டேம்மா.
ம்.
முருகன் அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே வரேன்னு சொல்லிட்டான்.
ம். ம்.
நான் போயிடுவேன். நான் போயிட்டு கூப்பிட்றேன்.
ம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
இப்பவும் சொல்றேன், எனக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வீடியோ கால் பண்ணுவேன்.
ஆ ஆ
புரியுதா?
சரிம்மா.
ம். சரிங்க. ம்.
ஹலோ.
ஹலோ.
ஆ,
அவர் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
நம்ம வெளில எங்கேயாவது போகலாமா?
வெளிய எங்கேயும் போக வேண்டாம். நீ வீட்டுக்கே வந்துரு. நான் கதவை திறந்து வைக்கிறேன். நீ கேஷுவலா வந்துரு.
ஆ சரி சரி, வந்துடுறேன்.
ம். ஓகே. ம். <laughs> ம்.
ஆ சொல்லு மாமா.
எங்கடா இருக்க?
இந்த ஆக்ராவுக்கு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
யாரு கூட? ஃப்ரெண்ட்ஸுங்களுடையா? உன் பொண்டாட்டி?
அது வீட்டில் இருக்கு.
ஏண்டா உன் வயசு என்ன, அந்த பொண்ணு வயசு என்ன? எவ்வளோ சொல்லியும் கேட்காம சிறு வயசு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஆ, இந்த மாதிரி சின்ன வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அடிக்கடி நீ விட்டுட்டு போனா என்னடா அர்த்தம்? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக பேச மாட்டாங்க? ஆ, பொண்டாட்டி விட்டுட்டு இப்படி அடிக்கடி வெளியூர் போகக்கூடாதுடா. சொல்கிறத புரிஞ்சிக்க, புரியுதா? ஏற்கனவே யாரோ ஒரு பையன் அடிக்கடி உன் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது இல்லை தம்பி. ஆக்குறவங்க போனால் ஒன்றும் போவேணா, வீட்டுக்கு போ, போய் உன் பொண்டாட்டி பாரு.
சரி மாமா.
ம். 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 ஆ!